ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று தரும் வரத்தை சந்தோஷமாக பெற்றுக்கொள் செல்லமே. நீ நீண்ட நாட்களாக உன்னுடைய கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் என்னிடம் மீண்டும் மீண்டும் வைத்துக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் அது இப்போது வரைக்கும் நடக்கவில்லை என்று என் மீது கோபத்தோடு இருக்கிறாய். கலங்காதே கண்மணியே, இன்னும் 3 நாட்களில் 3 நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு தங்கமே. எனக்கு மட்டும் ஏன் புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, என்னால் எதையும் சமாளிக்க முடியவில்லையே தாயே என்று என் மீது நீ கோபமாக இருக்கிறாய். செல்வமே, அதற்கு முன் இந்த தாய் சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கோ. இப்போது நீ பிரிவால் வாடிக்கொண்டிருக்கிறாய். இன்றைய காலகட்டத்தில் பிரிவுகள் சாதாரணமாக தெரிகிறது. வாக்குவாதங்களை தவிர்க்கப்பார். சொன்ன சொல்லையே பிடித்து தொங்கக்கூடாது. கோபம் அதிகமானால் பேசுவதை தள்ளி வைத்துவிடு. பேச்சுக்கள் அதிகமானால் நீ மௌனத்தை கையில் எடுத்துவிடு. செய்த தவறை காலம் முழுவதும் சுட்டிக்காட்டி நோகடிக்க கூடாது. நானும் தவறுகளிலிருந்து பாடம் கற்றேன் என்று ஒத்துக்கொள். மன்னிப்புகளை வழங்க எப்போதும் மறுக்கக்கூடாது. என் பிள்ளை, விருந்தினர்களை மனம் மகிழ வரவேற்க பழகு. நன்றிகளை கூற நொடி நேரமும் காலதாமதம் செய்யாதே. ஒரு நாளில் ஒரு முறையேனும் உன் குடும்பத்தோடு உட்கார்ந்து பேசு. வெளியில் சென்றால் புன்னகையுடன் சொல்லிவிட்டு கிளம்பு. தங்கமே, உனக்கான தருணத்திற்கான பதிவு இது. நான் சொல்வதை முழுவதுமாக கேள். பிரிவு இருக்காது, பரிவுதான் ஏற்படும். நீ சொன்ன சொல்லையே நினைத்து மனதில் அசை போட்டுக் கொண்டிருக்கிறாய். சொன்னவன் சொல்லிவிட்டான். சொல்லிவிட்டு அவன் வேலையை செய்ய கிளம்பி விட்டான். அவன் நன்றாக இருப்பானா இல்லையா அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. அதையெல்லாம் இந்த வாராகி தாய் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டு விட்டான். நாக்கில்லாத நரம்பு என்ன பேசும் என்று தெரியாமல் பேசிவிட்டான். விட்டுவிடு. வயதில் சிறியவர் என்றாலும் வார்த்தையில் மிக பெரியவனாக இருக்கிறான். வார்த்தைகளில் மிக பெரியவனாக இருப்பது தவறு. பணிவு இல்லை, அன்பு இல்லை. மனம் முழுவதும் அங்கு வன்மம் இருக்கிறது, துரோகம் இருக்கிறது. நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களை உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும்.
வைடூரியமே, பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷம், செல்வம் எதுவாயினும் அதை அனைத்தையுமே கடந்துதான் போகணும். ஏன்னா இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று நானும் உனக்கு எத்தனை முறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். கலங்காதே தங்கமே. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது தைரியத்தை மட்டும் நீ இழந்து விடக்கூடாது. நம்பிக்கையை நீ இழந்ததால் தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கம் கூட அதிகமாக தெரிகிறது. எதை பற்றியும் நீ கவலைப்படக்கூடாது. தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன்வைத்துக்கொள். இந்த உலகில் ஏமாற்றத்தை சந்திக்காதவர்கள் என்று யாருமே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள். அப்படி எடுத்துக்கொள்ளாமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் ஏதாவது மாறுமா? சொல்லு தங்கமே, ஏதாவது மாறுமா? இல்லையே, கிடையாதே. ஒரு சில நபரால், உயிராய் நினைத்த நபரால் ஏமாந்து விட்டாய் நீ. செல்வமே, விதியின் வழியே மதி செல்லும். உனக்கு என்ன நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறதோ அதற்கு தக்கபடி விதி உனக்கு வழி செய்து கொடுக்கிறது. அதற்கு ஏற்றார் போலத்தான் நல்லதும் நடக்கிறது, கெட்டதும் நடக்கிறது. அதற்கேற்றவாறு உயிர் உன்னை ஆட்டுவிக்கிறது. தங்கமே, உன்னை ஒரு உறவு ஏளனம் செய்து விட்டது. ஏளனம் செய்தால் அதற்குரிய பலன் நாளைக்கு கிடைக்கும் என்பதில்லை. இப்பொழுதெல்லாம் அடுத்த நிமிடமே அதற்கான பதிலும் பலனும் கிடைக்கும். அதனால் நீ கலங்கி விடாதே தங்கமே. உனக்கு கிடைப்பது கண்டிப்பாக கிடைக்கும். இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் மறுநாள். இதற்கெல்லாம் கவலை கொள்ளக்கூடாது. தள்ளி தள்ளி போகுமானால் கிடைக்காமல் போகாது. முயற்சி இருந்தால் கிடைக்காமல் போகாது. இந்த தாய் சொல்வதை நம்பு கண்மணியே. வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம். ஆளுக்கு ஆள் மாறுபடும். இன்பமோ துன்பமோ அனுபவம் உன்னை புலப்படுத்துகிறது, பலப்படுத்துகிறது, காயப்படுத்துகிறது, சிரிக்க வைக்கிறது, அழ வைக்கிறது. முடிவில் எதில் எது வாழ்க்கை என்று சிந்திக்க வைக்கிறது. உண்மைதானே? சிந்திக்க மனிதன் தெளிவடைந்து விட்டானா என்றால் அதுதான் இல்லை. மேலும் மேலும் குழம்பி முடிவில் அவன் வாழ்க்கையே பறிகொடுத்து விடுகிறான். காரணம், வாழ்க்கையின் முடிவை பற்றிய பயம் இல்லை. ஏதோ அறியாமையால் ஏதாவது செய்து விடுகிறார்கள். செல்வமே, ஏமாற்றத்தையே இன்னும் நீ எத்தனை நாள் தான் நினைத்து கொண்டே இருப்பாய்? அடுத்து என்ன செய்யணும்னு அடுத்த கட்டத்திற்கு நகன்று வா. நகராமல் அதே இடத்தில் உட்கார்ந்தால் எல்லாம் மாறிடுமா என்ன? உன்னை விட்டு சென்றவர்களின் அன்பு உனக்கு திரும்பவும் கிடைக்குமா என்று ஏங்குகிறாய். உன்னை ஏமாற்றியவர்களின் அன்பு மீண்டும் தேவையா உனக்கு? மறுபடியும் அவர்கள் உன்னை ஏமாற்ற எவ்வளவு நேரம் எடுக்கும் சொல் பார்க்கலாம். உன்னுடைய அன்பு உண்மையானதுதான், உன்னுடைய பாசம் எல்லையே இல்லாததுதான். அது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன்னுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லை தங்கமே. அதனால் தான் உன்னை ஏமாற்றிவிட்டு உன்னுடைய உண்மையான அன்பை புறக்கணித்துவிட்டு உன்னை விட்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள். நீயோ இன்று வரை அவர்களை மறக்க முடியாமல் இழப்பையும் தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். ஏங்கியது அனைத்தும் போதும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் இனி பார். இனி உன் குடும்பத்தை மட்டும் பார். பாசத்தையும் அன்பையும் கொட்டு அவர்களிடம். உன் அன்பு கிடைக்க கிடைக்க அவர்கள் உன்னோடு ஒன்றி குதூகலமாக வாழ்வார்கள். உன் வாழ்க்கையும் இனிக்கும் சிறப்பாக இருக்கும். இனி உன் வாழ்வு வளப்போட போகுது. சற்று பொறுத்திரு, இன்னும் 3 நாட்கள் பொறுத்திரு. பார், ஒன்றல்ல இரண்டல்ல 3 நற்செய்திகள் உன் செவியில் கேட்டு மகிழ்வடையப் போகிறாய். இது நாள் வரை கஷ்டங்களையே சந்தித்த நீ தாராளமாக சந்தோஷத்தையே சந்திக்கப் போகிறாய். இதை முழுவதுமாக அனுபவிக்கப் போகிறாய். வசதி வாய்ப்புகள் பெருகப் போகிறது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம் இது. கண்மணியே, இந்த தாய் இருக்கும் இடத்தில் செல்வம் சேரும். உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் பார்ப்பதற்காகத்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன் வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறேன் உனக்காக. வாரங்களும் வருடங்களும் பல கடந்து விட்டதே, ஆனால் இது நாள் வரை நான் நினைத்தது நடக்கவில்லை என்றுதானே கூறுகிறாய். இனி வரப்போகும் 3 நாட்களில் உன் வீட்டில் செல்வங்கள் பெருக நான் அருளப் போகிறேன் தங்கமே. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யும் வழிகளும் தருவேன். இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் என் நெஞ்சை பிழிய வைத்தன. நீ பட்ட வலி கொஞ்சம் நஞ்சமல்ல, அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். கவலைப்படாது, இன்னும் 3 நாட்கள் பொறுத்திரு. முத்தான 3 செய்திகள் உன்னை மகிழ்விக்கப் போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.